வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா காவல்துறை சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மற்றும் நன்னடத்தை வெரிஃபிகேஷனை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட ஃபைனல் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் மெடிக்கல் டெஸ்ட் மற்றும் பயோடேட்டா ஃபார்ம் ப்ரொசீஜர் முடிஞ்சதுக்கு அப்புறம் நடக்க போகிறது தான் இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மற்றும் நன்னடத்தை வெரிஃபிகேஷன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் உங்களோட மாநகர மற்றும் மாவட்ட காவல் அலுவலகத்திலிருந்து உங்களது எல்லைக்கு உட்பட்ட லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து சர்டிஃபிகேட் உங்களோட சர்டிஃபிகேட்டோட உண்மைத்தன்மையை வெரிஃபை பண்ணி பதில் அளிக்குமாறு லெட்டர் அனுப்புவாங்க. எந்தெந்த சர்டிஃபிகேட் வெரிஃபை பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மில் கொடுத்த tenth certificate, twelfth certificate, degree certificate மற்றும் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை பற்றி தான் வெரிஃபை பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட டென்த்து சர்டிஃபிகேட்டு காவல் ஆய்வாளர் அவர்கள் வந்து நீங்கள் எந்த பள்ளியில் படிச்சீங்களோ அந்த பள்ளியோட தலைமை ஆசிரியருக்கு வந்து உண்மைத்தன்மையை வெரிஃபை பண்ணி பதில் அறிக்கை கொடுக்குமாறு லெட்டர் அனுப்புவார். அதை வைத்து உங்கள் பள்ளியோட தலைமை ஆசிரியர் வந்து அவரிடம் உள்ள ரிஜிஸ்டரில் உங்களோட பேர், சர்டிஃபிகேட் நம்பர் இது ரெண்டும் கரெக்டாக இருக்கா, இது உங்களுக்கு தான் வழங்கப்பட்டதா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணி ரிப்ளையை கொடுப்பாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து சர்டிஃபிகேட். இதே போல தான் காவல் ஆய்வாளர் வந்து நீங்கள் டுவெல்த்து எந்த பள்ளியில் படிச்சீங்களோ அந்த த பள்ளி தலைமை ஆசிரியருக்கு லெட்டர் அனுப்புவார். அந்த பள்ளி தலைமை ஆசிரியர் வந்து அவரோட ரிஜிஸ்டரில் உங்களோட பேர், சர்டிஃபிகேட் நம்பர் இதை வெரிஃபை பண்ணி இந்த சர்டிஃபிகேட் உங்களுக்கு தான் வழங்கப்பட்டதா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணி ரிப்ளை வந்து கொடுப்பாரு. இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் என் ஃப்ரெண்டுக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அவர் வந்து டென்த்து படித்த ஸ்கூல் வந்து அப்போ வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுனாங்கன்னா காவல் ஆய்வாளர் வந்து அவர் எந்த போர்டில் படித்தாரோ அந்த போர்டுக்கு வந்து அனுப்பி அதன் மூலம் சர்டிஃபிகேட் வெரிஃபை பண்ணி ரிப்ளை வந்து கொடுத்தாரு. பார்த்தீங்கன்னா டிகிரி சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து அழகப்பா யூனிவர்சிட்டி, அண்ணாமலை யூனிவர்சிட்டி அல்லது பாரதியார் பாரதிதாசன் போன்ற யூனிவர்சிட்டியில் படிச்சிருந்தீங்கன்னா அங்கே வந்து டைரெக்டாக காவல் ஆய்வாளர் வந்து ரிக்வஸ்ட் லெட்டர் கொடுத்து அதன் மூலம் வந்து உங்களோட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணி ரிப்ளை வாங்கிக்குவார். ஆனால் அண்ணா யூனிவர்சிட்டியில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா அது வந்து ஆன்லைன் மூலம் தான் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து பண்ண முடியும். அதுக்காக வந்து காவல் ஆய்வாளர் மூலமாக அவங்களோட ஐடென்டிஃபிகேஷனை வச்சு அவங்களோட இமெயில் ஐடியை பயன்படுத்தி தான் நீங்கள் வந்து உங்களோட சர்டிஃபிகேட் வந்து வெரிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ணா யூனிவர்சிட்டியில் ஆன்லைன் மூலம் எப்படி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேங்கிறத பற்றி நான் இன்னொரு தனி வீடியோவில் உங்களுக்கு பதிவிடுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். உங்களுக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் யார் வாங்கினாலோ அந்த தாலுகா ஆஃபீஸுக்கு வந்து ரிக்வஸ்ட் லெட்டர் காவல் ஆய்வாளர் அனுப்பி வாங்க. அந்த லெட்டரை வச்சு அவங்க வந்து வெரிஃபை பண்ணிட்டு இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு தான் வழங்கப்பட்டது, உங்களோட மதம் இது, உங்களோட ஜாதி இது அப்படிங்கிறது உண்மைதான் அப்படிங்கிறது சம்மந்தமாக ரிப்ளை வந்து கொடுப்பாங்க. இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் என் ஃப்ரெண்டுக்கு ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு. என்ன ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அவர் வந்து ஒரு தாலுக்காவில் இருந்தார். அந்த தாலுக்கா வந்து பின்னர் பிரிக்கப்பட்டது. பிரிக்கப்பட்டு ஒரு புது தாலுக்காவாக உருவாக்கப்பட்டது. அந்த புது தாலுக்காவில் இவருக்கு வழங்கின சர்டிஃபிகேட்டை பற்றின வந்து எந்த ஒரு டீட்டெயில்ஸுமே இல்லை. அதனால என்ன சொன்னாங்க அப்படின்னா அவரை வந்து ஃபர்ஸ்ட் எந்த விஓஓ ஆஃபீஸ்க்கு உட்பட்டாரோ அந்த விஓஓட்ட போய் அவர் இந்த மதத்தை தான் சார்ந்தவர், இந்த ஜாதியை தான் சார்ந்தவர் அப்படின்ட்டு லெட்டர் வந்து வாங்கிட்டு வர சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த லெட்டரை வச்சு திரும்ப அவர் ஆர்ஐட்ட போனார். ஆர்ஐட்ட போய் திரும்ப அதை வெரிஃபை பண்ணி அவங்க ஒரு லெட்டர் கொடுத்தாங்க. இந்த ரெண்டு லெட்டரை வச்சு தான் தாலுகா ஆஃபீஸில் வந்து இவர் இந்த மதத்தை சார்ந்தவர், இவர் வந்து இந்த ஜாதியை சார்ந்தவர், இவர் கொடுத்த சர்டிஃபிகேட் உண்மைதான் அப்படிங்கிறத வந்து வெரிஃபை பண்ணி அவங்க வந்து ரிப்ளையாக கொடுத்தாங்க. அடுத்து பின்னர் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் என்ன வெரிஃபை பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து உங்கள் பயோடேட்டா ஃபார்ம்ல ரெண்டு பேர்த்த பெயர் மற்றும் முகவரி கொடுத்துருப்பீங்க. அவங்ககிட்ட போய் உங்களை பற்றி விசாரித்து அவங்ககிட்ட எழுதி வாங்குவாங்க. அடுத்து இப்போ நாம பார்க்க போகிறது வந்து நன்னடத்தை சம்பந்தமான வெரிஃபிகேஷன். நன்னடத்தை சம்பந்தமாக வந்து மூணு பேர் வந்து உங்க வெரிஃபை பண்ணுவாங்க. எந்தெந்த அமைப்புனா கியூ பிரான்ச்சு, அடுத்தது வந்து எஸ்பிசிஐடி மற்றும் வந்து லோக்கல் எஸ்பி. இந்த மூணு பேருமே உங்களோட நன்னடத்தை சம்பந்தமா வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கியூ பிரான்ச். கியூ பிரான்ச் என்ன வெரிஃபை பண்ணுவாங்கன்னா, நீங்க மதம் சார்ந்த ஏதாவது அமைப்புல இருக்கீங்களா இல்லை வேற ஏதாவது அமைப்புல இருக்கீங்களா அப்படிங்கிறத வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. இதை எப்படி வெரிஃபை பண்ணுவாங்கன்னா, நீங்க பள்ளி படிக்கிற காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் நீங்க என்னென்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்களோ, எந்தெந்த மாவட்டத்துல இருந்தீங்களோ அந்த மாவட்ட கியூ பிரான்ச் வந்து உங்களை பத்தி வெரிஃபை பண்ணி நீங்க ஏதாவது மாவட்டம் சார்ந்த இதுல இருந்தீங்களா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணி அதை ரிப்போர்ட்டா கொடுப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்பிசிஐடி. இதே போல தான் நீங்கள் பள்ளியிலிருந்து இப்போ வரைக்கும் நீங்கள் எந்த மாவட்டத்தில் படிச்சீங்களோ இல்லை எந்த மாவட்டத்தில் டிகிரி படிச்சீங்க, எந்த மாவட்டத்தில் வேலை செஞ்சீங்களோ அந்த எஸ்பிசிஐடி ஒரு ஒருத்தருமே உங்களை பற்றி நீங்கள் அரசியல் சார்ந்த ஏதாவது அமைப்பில் இருந்தீங்களா அல்லது ஏதாவது அரசுக்கு எதிராக போராட்டங்களில் ஈடுபட்டீங்களா அப்படிங்கிறது எல்லாருமே வெரிஃபை பண்ணி அதை வந்து ரிப்போர்ட்டாக கொடுப்பாங்க. லோக்கல் எஸ்பி வந்து என்ன ரிப்போர்ட் கொடுப்பாங்கன்னா, உங்க மேல ஏதாவது வழக்கு இருக்கா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணி அது சம்பந்தமான ரிப்போர்ட்டை வந்து லோக்கல் எஸ்பி கொடுப்பாங்க. பின்னர் இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மற்றும் நன்னடத்தை வெரிஃபிகேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த அனைத்து ரிப்போர்ட்டும் பார்த்தீங்கன்னா மாவட்ட மாநகர காவல் அலுவலகத்துக்கு போகும். இதை வச்சு காவல் கண்காணிப்பாளர்கள் வந்து ஒரு ரிப்போர்ட்டை வந்து கொடுப்பாரு, டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு கொடுப்பாரு. டிஎன்யூஎஸ்ஆர்பி இந்த ரிப்போர்ட்டை வச்சு வெரிஃபை பண்ணதுக்கு அப்புறம் தான் ஃபிங்கர் பிரிண்ட் டெஸ்ட்டில், அடுத்து மெடிக்கல் டெஸ்ட்டில், இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மற்றும் நன்னடத்தை வெரிஃபிகேஷனில் எந்த ஒரு பிரச்சனைங்கிற இல்லைங்கிற அப்புறம் தான் உங்களுக்கு வந்து ஆர்டர் காப்பியை கொடுப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. காவல்துறை சம்பந்தமான பல்வேறு வீடியோக்கள் இந்த சேனல்ல பதிவிடப்படும். அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.